ஷூட்டிங்கில் நான் எக்ஸ்பர்ட். இப்போ ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க. ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா அதில் லீடரை தான் லீடரை சுட்டா மற்ற ஓடிடுவாங்க. நானே மூணு பேரை சுட்டேன். Why did you why did you shoot? அவர் பயந்துட்டார். Devaram is the officer on the spot, he will decide.
Bahujan Samaj கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டு வாசல்லையே வெட்டி கொல்லப்படுறாரு. வெட்டி கொன்னவங்க சரண்டர் ஆயிட்டு சொந்த பகை தான் காரணம்னு சொல்றாங்க. எதிர்கட்சி உள்ளிட்ட இன்னும் சிலரோ இந்த கொலைக்கு பின்னாடி வேற ஏதோ சதி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னை சிட்டிக்கு புது போலீஸ் கமிஷனரா அருண் வராரு. ரவுடிங்களுக்கு அவங்க பாஷையிலேயே பதில் தர போறேன் அப்படின்னு பேட்டி தராரு. சொன்ன வேகத்திலேயே நடக்குது ஒரு என்கவுண்டர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் ஒருத்தர் செத்து போறாரு. ரவுடிங்களுக்கு என்கவுண்டர் மூலியமா பயத்தை உண்டாக்கினாதான் பொதுமக்களுக்கு நிம்மதியும் பாதுகாப்பும் கிடைக்கும் அப்படின்னு பல போலீஸ்காரர்கள் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான். என்கவுண்டர் தான் ரைட்டு அப்படின்னு போலீஸ் சொல்லுது. அது கொடூரமான மனித உரிமை மீறல் அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. சரி, நக்சலைட்ல தொடங்கி இன்னும் பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளின் போது துப்பாக்கியே துணைன்னு அதிரடியா செயல்பட்டு பல சர்ச்சைகளுக்கு ஆளான தேவாரம் என்ன சொல்றாரு? அவரை தான் இப்ப பார்க்க போறோம். அவர் சொல்றதை கேட்க போறோம். சென்னை எழும்பூர்ல இருக்க மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம்ல இருக்கும் போலீஸ் துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுடைய எவர்கிரீன் ஹீரோ தேவாரம் சார் தான். அவரை தான் சந்திக்க வந்திருக்கோம். சமீபத்துல வெளியான உங்களுடைய புக்கு மூணாறிலிருந்து மெரினா வரை, இதுல இருந்தே என்னுடைய கேள்வியை நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வளர்ந்த பிறந்தது வந்து மூணாறு எஸ்டேட், டி எஸ்டேட்ல தான். அங்க வந்து உங்களோட பள்ளி படிப்பை நீங்க ஆரம்பிக்கிறீங்க. பள்ளிக்கு போறதே வந்து பெரிய சிரமம். ஏன்னா டு அப் அண்ட் டவுன் வந்து ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் நீங்க டிராவல் பண்ணாதான் ஸ்கூல்ல போய் உங்களுக்கு அந்த படிப்புங்கிறதே ஒரு இதுவா இருந்தது. தேவாரம் சாரை பார்த்து தான் நான் போலீஸ்க்கே வரணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு நிச்சயமா ஒரு இன்ஸ்பிரேஷன்றது ஒண்ணு இருந்திருக்கணும்.
எனக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து எங்கள் ஃபேமிலி, என் ஃபாதர் ஆர்மியில் இருந்தார், கிராண்ட் ஃபாதர் ஆர்மியில் இருந்தார், ஃபஸ்ட் வேர்ல்டு வாரில் இருந்தார். ஃபாதர் வந்து செகண்ட் வேர்ல்டு வார், என் mother's brother second world war. அதுக்கு அதனால எல்லாம் அந்த military tradition, army tradition. Then war முடிஞ்ச பிறகு they settle down in Munnar. Munnar is all forest only. Nobody owned any property, only tea estate. So we had to walk. There are only two buses. ஒரு பஸ் வந்து உடுமல்பேட்டுக்கு போகும் தமிழ்நாட்டில், ஒரு பஸ்ஸு கொச்சினுக்கு போகும்.
அதில் ரெண்டில் தான் நம்ம போக முடியும். மற்றபடி ஸ்கூலெல்லாம் சில எஸ்டேட் அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும், சில எட்டு இருக்கும். எங்கே இருந்தாலும் சின்ன பிள்ளைய கூட ஸ்கூலுக்கு தான் போகணும். அதனால் இப்போ போகிற வழியிலெல்லாம் வைல்டு அனிமல்ஸ் பார்ப்போம், எலிஃபென்ட்ஸு, பைசன், டைகர். அதனால் இப்போ ஃபியர்லெஸ், இப்போ யாருக்கும் பயம் இருக்காது, பட் ஃபிட்னஸாக இருக்கும். அதனால் அது அப்படி இருக்கிற வேளை ஆர்மி தான் எனக்கு சாய்ஸ். ஆர்மி முதல்ல கிடைக்கல, ஒரு தடவை இன்டர்வியூ போய் கிடைக்கல. அப்போ எம்ஏ அங்கே ஆர்மி கிடைக்காத உடனே எம்ஏ போய் சேர்ந்தேன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். அங்கே சத்யநாத ஐயர்னு ஒருத்தர் ப்ரொஃபஸர். அவர் என் ஸ்டாண்டர்டை பார்த்து, நீ why don't you write I A S or I P S? No sir, we have no idea of that. அப்போ நான் சொன்னேன், ஐஏஎஸ் வேணா, I try I P S, I like army second choice. Then I wrote the exam. நானும் ஒரு என் கிளாஸ்மேட் ஒருத்தரும் சிதம்பரத்தில் படிச்சுட்டு எழுதினோம். எழுதி லாஸ்ட் டே எக்ஸாம் வர்றவள சைனீஸ் வார் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஓ
அப்போ நான் உடனே போயிட்டேன் நேபாவுக்கு. அப்போ நான் ஜாயின் பண்ணல, ஏன்னா N C C C certificate. I led the Tamil Nadu contingent in Delhi. Then when I was in uh, working in Imphal, I called for interview. I asked for the interview to be in uh, Calcutta, not Madras. Finished the interview and went back, joined the emergency commission. Then the uh, uh, result came. I was number one in India. So the general uh, brigadier, he said, see, this is an emergency commission. After five years, they may send you off. You are number one in India, in I P S, you go. That's how I joined.
Okay.
நான் வந்து நானும் சாம்பியன் ஷூட்டராக இருந்தேன், ஆல் இண்டியா ஷூட்டர். இப்போ ஸ்போர்ட்ஸ்லையும் இருந்தேன். அதனால ஸ்போர்ட்ஸ் டீமும் செலக்ட் ஃபார்ம் பண்ணோம். அதில் பிஸியாக இருந்தேன் தான். அப்போ நான் சொல்லி அந்த சிஎம் மூணு சிஎம்கிட்ட ஒர்க் பண்ணேன்.
எஸ்.
கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா.
புரட்சி தலைவர்.
எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் இப்போ பர்சனலாக ஒன்றும் கேட்க மாட்டேன். அப்போ ஸ்போர்ட்ஸுக்கு செப்பரேட் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வைக்கணும்னு சொல்லி கேட்டேன். முதல்ல டூ பர்சன்ட் கொடுத்தாங்க, கடைசியில் டென் பர்சன்ட் வந்தாச்சு. இப்போ ஸ்போர்ட்ஸு கோட்டா ஹண்ட்ரட் எஸ்ஐஸ் எடுத்தால் பத்து பேர் ஸ்போர்ட்ஸ், ஆயிரம் கான்ஸ்டபிள்ஸ் எடுத்தால் நூறு பேர் ஸ்போர்ட்ஸ். அப்போ ஸ்போர்ட்ஸு இதுவும் ஈக்குவலாக தான் இருந்தது. நானும் பர்சனல் ஸ்போர்ட்ஸில் இருந்தேன், ஆல் இண்டியா சாம்பியனாக இருந்தேன், வேர்ல்டு முழுவதும் நம்ம டீமை கொண்டு போயிருக்கேன். அதனால ரிட்டையர் ஆன பிறகும் அந்த வேலை அப்படியே தான் இருக்குது.
ம்.
நான் president of the All India Athletic Association இருந்தேன், president of Tamil Nadu Olympic Association இருந்தேன். இப்போவும் நான் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் பிரசிடென்ட். இங்கே இந்த நெல்லை கிளப் இது வாலிபால் இப்போ டூர்னமெண்ட் நேற்று தான் முடிஞ்சது.
ஆ ஓகே.
அதனால ஃபுல்லாக என்கேஜ் தான்.
நீங்க ஐந்து முதல்வர்கிட்ட நீங்க இருந்திருக்கீங்க. அதாவது முதல்ல வந்து பக்தவச்சலம் அவர்களாகட்டும், இல்ல பேரறிஞர் அண்ணா அவங்க கிட்ட வந்து பெரிய பரிச்சயம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்த கலைஞர்கிட்டையும் சரி, புரட்சி தலைவர்கிட்டையும் சரி, ஜெயலலிதா கிட்டையும் அவர்கள்கிட்டையும் சரி பதிமூணு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம் நீங்க இருந்திருக்கீங்க. உங்களுக்கு இவங்க அவங்க கிட்ட பிடிச்ச ஒரு விஷயங்கள், ஒரு ஆளுமைனா இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொருத்தரை பத்தியும்.
அது மூணு பேரும் மூணு டைப் ஆஃப் லீடர்ஷிப். ஆனால் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. என்கிட்ட ரொம்ப இதாக இருப்பாங்க. ஒரு கேள்வியும் கேட்டதில்லை. நான் சொல்கிறது ஏதாவது கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. என்கிட்ட இல்லீகலோ இர்ரெகுலரோ ஏதாவது கேட்க கேட்டதே இல்லை. ஃபர்ஸ்ட்டு கருணாநிதி இருக்கிறவள நான் தஞ்சாவூரில் கிசான் ட்ரபிள் இருந்தது, அதை மேனேஜ் பண்ணோம்.
விவசாய போராட்டம்.
அவர் அங்கேயே வச்சிருந்தார் அஞ்சு வருஷம். அப்போ தி நாக்சலைட் ட்ரபிள் தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அதுலேயே ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் அவ்வளோ வரல. அது வந்து சீரியஸாக ஆந்திரா பார்டர், dharmapuri, Krishnagiri, Salem, Tirupattur.
ம்.
அப்போ நிறைய கம்ப்ளீட்டாக எல்லாம் டெசர்ட் ஆகிட்டு, யாரும் ஸ்கூலுக்கு போக முடியாது, வெளியே வர முடியாது.
ம்.
நாலு மணிக்கு மேலே ரோடெல்லாம் எம்டியாக இருக்கும். அப்போ என்ன போட்டாங்க.
ம்.
அப்போ எம்ஜிஆர் இருந்தார். நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் நான் கம்ப்ளீட்டாக நக்சலிஸ்டை எராடிகேட் பண்ணிட்டேன்.
ம்.
நிறைய என்கவுண்டர், நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் ஷூட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அவங்க எங்களை கொன்னாங்க. மூணு ஒரு இன்ஸ்பெக்டரு, ரெண்டு கான்ஸ்டபிளை ஒரு பாம் அட்டாக்கில் கொன்னுட்டாங்க. அதுதான் நமக்கு மோட்டிவேஷன்.
ம்.
அது இன்னைக்கு நாற்பத்தி மூணாவது ஆண்டு நாங்கள் அந்த அந்த பெரிய பெரேடுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு என்கவுண்டர் ஒரு அந்த மூணு பேரும் இறந்து போகிறாங்க, நம்ம போலீஸ்காரங்க, இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேரும் இறந்து போகிறாங்க.
ம்.
அப்புறம் நாங்கள் ஸ்மால் பார்ட்டியோட காட்டில் தான் இருப்போம். அப்போ ஒரு இடத்துல காட்டில் போகிற ஜீப்பில் போகிறோம், காட்டுப்பாதையில் போகிற வழியில் ஒன்றுமே இல்லை. அதனால் உள்ளுக்கு போய் அவளை தேடிட்டு திரும்ப வர்றோம். திரும்ப வரல ரோடு பிளாக் ஆகிடும்.
ம்.
பிளாக் ஆகிருந்து ஷூட்டிங் அங்கேருந்து சுடுறாங்க. நெக்ஸ்ட் நாங்களும் உட்காந்து நாங்களும் திரும்ப சுடுறோம். அதில் மூணு பேரை சுட்டு கொன்னுடுறோம். அதில் இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் போகிறாங்க. அதுக்கு பிறகு பாக்கியெல்லாம் இறந்து போனவங்க ஒரு நான் ஐம்பது பேர் இருக்கும் ஷூட்டிங்கில். போலீஸில் மூணு பேர்.
ம்.
அதுக்கு பிறகு நக்சலைட்ஸ் கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டில் இல்லை. Ruthless with Extremist.
Yes.
Same time I rehabilitated தான்.
Okay.
அவங்களுக்கு எல்லாம் வேலை வாங்கி கொடுத்தேன். போலீஸில் நிறைய பேர் எடுத்தோம்.
ம்.
நக்சலைட்டு, பார்டர் லைன் நக்சலைட், அவன் சாப்பாட்டுக்கு இல்லாதனால தான் நாங்கள் பண்ணுறோம்.
ம். இல்ல சார், அந்த அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் எங்களுக்கு செய்யாத போகும்பொழுது, எங்க மக்கள் வந்து ஒடுக்கப்படும் போது நாங்கள் ஆயுதம் எழு ஏந்த வேண்டியதா ஆயிடுது சோ அப்படிங்கிறாங்க. இப்ப வெற்றிமாறனோட படத்துல விடுதலையில கூட ப- ப- படம் ஒண்ணு வந்தது. அதுல வந்து நெக்சலைட்டோடைய தலைவரை வந்து அஹ், சுட்டு கொண்டு இருப்பாங்க, போலீஸ் வந்து சுட்டு கொண்டு இருப்பாங்க. ஆனா மக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல மதிப்பு இருந்ததா செஞ்சது இருந்தது.
ஜார்க்கண்டில் இருக்கு.
சோ இப்ப வந்து இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இப்ப அந்த பார்வையில வந்து ஏதாவது ஒரு மா- மாற்றம் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அந்த பார்வை இங்கே இல்லையே. நாங்கள் ஆறு மாதத்தில் அதை எலிமினேட் பண்ணிட்டோம்.
ம்.
நக்சலைட்ஸை கம்ப்ளீட்டாக ஒழிச்சிட்டோம். அவங்க டிமாண்ட்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி இப்போ வில்லேஜர்ஸுக்கு கொடுத்தோம், ட்ரைபல்ஸுக்கு வாங்கி கொடுத்தோம். அதனால நக்சலைட் ரெண்டு, ஒன்று ரூத்லெஸ் செகண்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ரெண்டாவது favourable work, free education, free admission. போலீஸ்லேயே நக்சலைட் முடிஞ்ச உடனே within one year I took நாற்பது நக்சலைட்ஸை போலீஸில் சேர்த்தோம். எக்ஸ்ட்ரீமிஸ்டை ரூத்லெஸ் எல்லாம் சுடுவோம்.
ம்.
ஏன்னா அவனும் துப்பாக்கி வச்சிருப்பான், நம்ம துப்பாக்கி. வேற பார்டர் லைன் கேஸ் எல்லாம் ரிஹாபிலிட்டேட். அவங்களுக்கு கோஆப்ரேட்டிவ்ஸில் வேலை வாங்கி கொடுத்தோம், கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வாங்கி கொடுத்தோம்.
ம்.
அது பெரிய பெரிய அந்த ஏல ஏலகிரி ஹில்ஸ் கம்ப்ளீட்டாக நாங்கள் தான் ரீமாடல் போய் இப்போ நல்லா இருக்குது.
காவல்துறையில வந்து ஒரு சிறந்த அதிகாரியா இருக்கணும்னா அடிப்படை தேவை வந்து பிசிக்கல் ஃபிட்னஸ், இல்லைன்னா இன்டெலிஜென்ஸ், இல்லைன்னா மக்கள் கிட்ட அவங்க ஒரு மனிதாபிமான ஒரு செயல், இல்ல இது மூணுமே தேவையா உங்களுடைய பார்வையில்?
மூணும் தேவை மக்களுக்கு. இன்றைக்கும் நான் திருப்பத்தூர் போனேன்னா குரோடு வந்து என்னை பார்க்க வரோம். எல்லாரும் சப்போர்ட்டு தான் இருப்பாங்க. அதனால் அவங்களையும் இருக்கணும். அதே போல் நம்ம லீடர்ஷிப் வந்து நான் தான் முன்னால் இருப்பேன், லீட் ஃப்ரம் the front. ஆஃபீஸில் இருந்துட்டு ஃபோன் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு நான் பண்ணுவேன் எந்த இதுலேயும். அதனால தான் இவ்வளோ ஷூட்டிங் நம்ம மெட்ராஸ்லேயே எத்தனையோ ஷூட்டிங் ஆகிருக்குது. ஃபிஷர்மேன் ட்ரபிளில் நான் தான் ஷூட் பண்ணேன். இந்திரா காந்தி வந்த வேலை பிளாக் பிளாக் ஆட்டுற வேலை ஹால்டா ஜங்ஷனில் நான் தான் ஷூட் பண்ணேன். ஆனால் நம்ம ஃபேஸ் பண்ணோம். ஜுடிஷியல் என்கொயரி, மஜிஸ்ட்ரியல் என்கொயரி எவ்வளோ பண்ணியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு பல முறை போயிருக்கிறேன். ஆனால் எல்லாத்துலேயும் I come out. Assembly entry, அசம்பிளியில் யாரும் போகக்கூடாதுனாங்க, யூனிஃபார்ம் போலீஸில் போடக்கூடாது. உள்ள கலாட்டம் நடக்குது, Janaki group, Jayalalithaa group. Chief secretary நீங்கள் போலீஸ் யூனிஃபார்ம் போ போட்டு போகக்கூடாது. நாங்கள் ஏன் போகக்கூடாது? அங்கே ஏதாவது யாராவது இறந்து போனாங்கன்னா போலீஸு தானே சொல்லுவாங்க, வெளியே இருந்தானுங்க. நான் வந்து டெம்பிளுக்குள்ளே போயிருக்கிறேன், சர்ச்சுக்குள்ளே போயிருக்கிறேன், மாஸ்க்குள்ளே போயிருக்கிறேன் அக்யூஸை பிடிக்கிறதுக்கு. நான் எனக்கு லக்கு வந்து நல்ல மூணு சிஎம்ஸ், Chief minister,
ம். so அவ்வளோ ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருந்தாங்க.
அப்போதானே முடிக்க முடியும்.
கண்டிப்பா.
நக்சலைட் முடிக்கிறது எல்லாமே எல்லாம். ஹால்டா ஜங்ஷனில் இந்திரா காந்தியை அப்போஸ் பண்ணுறாங்க.
ம்.
இந்திரா காந்தி வந்து டிஎம்கே கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அங்கே அவங்க தோற்று போனாங்க. அவங்க அவருக்கு பெரிய ப்ரொட்டஸ்ட். அவங்க மதுரைக்கு போக முடியல, திருச்சிக்கு போக முடியல, காஞ்சிபுரம் போக முடியல. இங்கே மாத்திரம் நாங்கள் பந்தோபஸ்து கொடுத்தோம். நானே மூணு பேரை சுட்டேன். அவங்க சுட்ட உடனே நான் கமிஷனர் அப்போ பரமகுரு அப்போ மைக்கில் சொன்னேன், சார் ஹெவி ட்ரபுள், நாங்கள் எல்லாம் இன்ஜூர்டாக இருக்கிறோம், நான் மூணு பேரை சுட்டோம். Why did you why did you shoot? அவர் பயந்துட்டார். அப்போ நான் பதில் சொல்கிறதுக்கு முந்தி ஸ்ட்ரேசி அப்போ ஐஜி, ஆங்கிலோ இந்தியன், அவர் பழைய இந்தியன் போலீஸ் ஐபிஎஸ்ல பிரிட்டிஷ் டைம்ல இருந்தார்.
ம்.
அவர் சொன்னார், Mister Paramaguru where are you? அவருக்கு அவர் சொன்னார், நான் இப்போ தான் போயிட்டுருக்கிறேன். Then keep quiet, Devaram is the officer on the spot, he will decide. அப்படி ஃபுல் சப்போர்ட் இருந்தது. ஷூட்டிங்கில் நான் எக்ஸ்பர்ட். இப்போ ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க, ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா அதில் லீடரை தான் லீடரை சுட்டா மற்ற ஓடிடுவாங்க. நம்ம கான்ஸ்டபிளுக்கு அவ்வளோ ட்ரைனிங் கிடையாது. நம்ம இப்போ வருவான், அவன் லீடர்லாம் ஓட சொல்லுவான், வேடிக்கை பார்த்தவனோட சொல்லுவான். நான் அப்படி இல்லை, நான் ஷூட் பண்ணுறது கரெக்டாக அந்த லீடர் செலக்ட் பண்ணி சொல்லுவேன். அதனால தான் மற்றபடி ஏன் போலி ஆஃபீஸர் சொல்லணும்னு கேட்பாங்க. எனக்கு எக்ஸ்பர்டைஸ் இருந்தது, நான் கரெக்ட் ஆளை சொல்லுவேன். பேச்சுவார்த்தை முடியலை, லத்தி சார்ஜ் முடியலை, டியர் கேஸ் முடியலை, அப்போ தான்
ஸோ இதுக்காக நீங்க வந்து அந்த டார்கெட்டை இது பண்றதுக்கு நீங்க எப்படி உங்களை ஸ்பெஷலைஸ் ஏதாவது பண்ணிப்பீங்களா?
எனக்கு பேக்ரவுண்ட் வந்து காட்டில் இருந்தது, அதனால பயம் இல்லை எனக்கு. இந்த பயம் இல்லாததுனால எந்த இதனால நான் முன்னால் என்னை விட இப்போ அந்த ஹுசைன் மாதிரி வாலண்டியர்ஸ் வருவாங்க, விஜயகுமார் அவங்கெல்லாம் வாலண்டியர், சஞ்சய் அரோரா இப்போ டெல்லியில் இதாக இருக்காரு, இவங்கெல்லாம் வாலண்டியர்.
ம். ம். மோகன் நவாஸ்.
வேற யார்? ஆ, மோகன் நவாஸ். மோகன் நவாஸ் கல்யாணமே முடிக்கல. நான் கல்யாணம் முடிக்கிற வீரப்பன் சொல்ற கல்யாணம் வரைக்கும் போக மாட்டேன். கருப்புசாமி, கருப்புசாமிலாம் வெரி கிரேட்.
ம்.
கருப்புசாமி வந்து பதினெட்டு இருபத்தி எட்டு வருஷம் எஸ்டிஎஃப்ல இருந்தார்.
நம்ம ஒரு டீமில் நாங்கள் போனோம்னா எங்கள் டீம் வந்து ஃபைட்டர் டீம் மாதிரி எங்கள் எஸ்டிஎஃப்ல.
முதல்ல எஸ்டிஎஃப் முடிஞ்சு அவரை இங்கே போட்டோம், ஃப்ளவர் பஸார், அது ஒரு கவர்டட் போஸ்ட். இவர் வந்தார் டிஎஸ்பியா.
போன உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு அங்கே மணி கலெக்ட் பண்ணுறாங்க. அதான் ஒன்றாந்தேதி கொண்டாந்து நினைக்கிறேன். எல்லாத்தையும் லீவ் போட்டு நான் காட்டுக்கே போகிறேன்னு சொல்லி எஸ்டிஎஃப்க்கு. நான் யார் எந்த மினிஸ்டரையும் பார்க்கறது இல்லை, பார்த்ததே இல்லை, ஒரு மினிஸ்டரையும் பார்த்தது இல்லை,
ஓ, ஸோ உங்களுக்கு டைரக்ட் ஆர்டர் அங்கேருந்து மட்டும்தான் வரும். நீங்க அதுக்கு மட்டும்தான் நீங்க இது பண்ணுவீங்க. கீழே இருந்து இதை மிஸ்கைட் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதே இல்லை.
யார்கிட்டையும் கேட்கறது இல்லை. எனக்கு தகவல் வரும், வந்தால் நான் senior most officer in Madras city, நான் தான் போகணும். நான் போய் எங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நீ போதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஒரு ஐபிஎஸ்ஸா இருக்கவங்க ஒரு அரசியலுக்கு நுழையிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பிளஸ்ஸா மைனஸா?
மைனஸ். அரசியலில் நுழையக்கூடாது. என்ன எவ்வளோ பேர் கேட்டு பார்த்தாங்க, அது என் வேலை இல்லை. என் வேலை போலீஸில் சேர்ந்தோம், போலீஸ் சர்வீஸ். பாலிடிக்ஸில் சேர்ந்தவங்கெல்லாம் I I no respect பார்க்கலாம். இப்போ இப்போ அண்ணாமலை இருக்கார், அவர் போலீஸில் தான் இருந்தார்.
எஸ், what
இப்போ அதே மாதிரி இருக்க முடியாதுல்ல அவர். பாலிடிக்ஸில் அது ஏற்றுக்க அட்ஜஸ்ட் ஸோ மெனி திங்ஸ். என்னையும் எவ்வளோ கேட்டு பார்த்தாங்க, ஜெயலலிதா டைம்லேயும் கேட்டாங்க எம்எல்ஏ நிற்கிறதுக்கு, நான் முடியாது. நடராஜ் அப்படின்னு தான் அவர் பண்ணார். அவர் எனக்கு கீழே வர செய்தவர், அவர் எம்எல்ஏ ஆனார். எனக்கு அதில் அன்னைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்றைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்றைக்கும் எனக்கு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ ஒன்லி ஸ்போர்ட்ஸ்.
சார், அதாவது பெண்கள் வந்து நிறைய போலீஸ் துறைக்கு வரணும் அப்படின்னு ஆரம்பிச்சு வச்சவரே நீங்க தான். ஆமா, விஷ்ணுபிரியாவோட மரணம் வந்து எல்லாரையுமே ஒரு தாக்கிய ஒரு மரணம். மேலதிகாரிகளுடைய ப்ரெஷர் தாங்க முடியல, சில நேரத்துல வந்து விஷ்ணுபிரியா மாதிரியான மரணம் கூட நடக்குது சார். ஸோ அந்த மாதிரி இருக்க சமயத்துல அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
உமன் போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
அப்போ உஷான்னு ஒரு லேடி இருந்தாங்க.
ம்
அவங்கள வச்சு ஒரு ப ஒரு எஸ்ஐ, ரெண்டு ஹெட் கான்ஸ்டபிள், இருபது பிசி, அது முதல்ல அடித்தோம். பிறகு நாலு பெரிய சிட்டி, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சியில் மூணு பார்த்தோம். அதுவும் நல்லா ஒர்க் பண்ணோம். அதுக்குள்ளே எம்ஜிஆர் வந்துட்டார். அவருக்கு நான் சொல்லி, சார் இது ஸ்டேட் முழுவதுக்கும் உமன் போலீஸ் வேணும். ஏன்னா அது காரணம் என்னென்னா, அவங்க ஒரு டிஸ்பியூட் இருந்ததுன்னா அது கன்சிடரேட்டாக பண்ணுவாங்க.
ம்
சேஃபாக ஒரு உமன் க கான்ஸ்டபிளாக உமன் கிரிமினலில் சந்தேகம் கொண்டு போனால் அவங்களுக்கு சேஃப்டி கொடுப்பாங்க.
ஹேண்டில் பண்றது
அது போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பொம்பளை கொண்டு வச்சா இது டேஞ்சரஸ். ஆனால் அப்படி அவங்க சின்சியராக இருப்பாங்க. இது வரைக்கும் நல்லா பண்ணிட்டுருக்குறாங்க. ராஜேஸ்வரன் ஒரு இன்ஸ்பெக்டர், அப்போ அந்த கோவிட் இருக்கிறவள ஒரு கோவிட் கேஸை அவ தூக்கிட்டு போகிறான். ஆமாம், அப்போ ரிலேட்டிவ்ஸே தர மாட்டாங்க. அதே மாதிரி வேறு அட்டாக், ரெண்டு மூணு ரவுடிஸு கிரிமினல்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணால் அதே பேர் ராஜேஸ்வரி. இந்த ராஜேஷ் தாஸ் கேஸ் மாதிரி ஹராஸ்மெண்ட் இருக்கும், இருந்தால் அவ்வளோ ரூத்லெஸ்ஸாக இருக்கும். இன்னொரு எஸ்பி வந்து எல்லார் பல்லையும் பிடுங்குறாரு, அவரும் ஜெயிலுக்கு போனான். நானும் அப்படி நம்ம only bad characters, extreme rowdies, அவ்வளோதான். மற்ற எல்லாருக்கும் நான் ஹெல்ப்ஃபுல்லாக தான்.
இந்த வீரப்பன் கேஸ்ல சார், அதாவது காவல்துறை ஆகட்டும் அதிரடி படையாகட்டும், அந்த வனத்தை ஒட்டி வாழ்ந்த மக்கள் கிட்ட நிறைய வந்து கட்டவிழ்த்து விட்டதுனாலதான் இன்னைக்கும் வந்து வீரப்பன் வந்து அவங்க கடவுளா மதிக்கிற அளவுக்கு இருந்துகிட்டு இருக்காரு. சோ அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது சார்?
அது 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 நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான்.